வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி.
வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
காளியம்மா சீமான் அவர்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு இப்போதான் சமீபத்தில் ஒரு ஒன்றரை வருஷமாக அதில் இருக்கோம். அதனால எனக்கு வந்து அங்கே இருக்க பிற எனக்கு முந்தைய பிரமுகர்களை பற்றி ஒரு பெரிய இதெல்லாம் தெரியாது. என்ன சொல்கிறதுனா, நாம் வந்து அவர்களுடைய தனிப்பட்ட குணாதிசயங்களோ இல்லை தனிப்பட்ட விதமாக நாம் பேசி பழகுனதோ கிடையாது. எல்லாரையும் போலே நம்ம காளியம்மாள் அவர்களை வந்து மேடையில் தான் பார்த்து பே பேசுகிறத கேட்டு பழகியிருக்கோம். ஒரு தடவை ரெண்டு தடவை நேரில் பார்த்துருப்போம். அவர்களை முதன் முதலாக பார்க்கும்போது கூட நான் அவங்கக்கிட்ட கை குலுக்கி வந்து உங்களுடைய பேச்சுக்கு நான் வந்து பெரிய விசிறி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கை குலுக்கிட்டு வந்த ஞாபகம். ஏன்னா உண்மையிலே பாமரர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய மக்களுக்கும் போய் சேர வகையில் அவங்களோட பேச்சுக்கள் இருக்கும். அந்த குரல் உயர்த்தி பேசுறதாகட்டும், அவங்க பயன்படுத்துகின்ற மொழி நடை, அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒரு எளிய மக்களின் பக்கத்துல நின்று பேசுற மாதிரியே இருக்கும். அதனால அவங்க வந்து சீக்கிரமாவே நாம் தமிழர் கட்சி மூலமாகவும் அவர்களுடைய அந்த பேச்சு திறன் மூலமாகவும் எல்லாருமே அறியப்பட்ட ஒரு முகமா மாறினாங்க. எல்லாருக்குமே அவங்கள பிடிக்கும்னு தான் சொல்லணும் சொல்ல போனா. அதுக்கிடையில ஏன் இந்த விரிசல்கள், ஏன் இது வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் அங்கே இங்கன்னு நமக்கு பொது வெளியில பேசப்பட்டாலும் அது எதுவுமே நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம கட்சிக்கு பெரிய வருஷக்கணக்காக இருந்து அதில் பயணிச்சு ஒவ்வொருத்தரையும் பற்றி நம்ம அலசி ஆராய்ஞ்சி தெரிஞ்சு விரல் நுனியில எதுவும் வைக்கிறதுல, அதனால வை வைக்காத ஒன்றை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன் அதிர்ச்சியாக இருந்ததுன்னா, முதல்ல அந்த அட்டை படத்துல ஆஹ் அரசியல் களம் சீமானுக்கு புரியவில்லைன்னு போடும்போதே இந்த ஜூனியர் உடன் பழையபடி கொஞ்சம் சிண்டு முடிக்கிற வேலையில இறங்கிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா அது உண்மை இல்லை, அந்த பேட்டி உண்மை இல்லை அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ நிஜத்துல பார்த்தா அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது அவங்க ஓரளவுக்கு அப்படி பூசி மெழுகுனாப்புல பேசியிருக்காங்க. என்னன்னா, எனக்கு இதுல ஒரு நான் சொல்லணும்னு நினைச்ச விஷயம், ஆஹ் உண்மையிலே அண்ணன் சீமானுக்கு கள அரசியல் புரியவில்லை தான். ஆமா, அண்ணனுக்கு கள அரசியல் புரியலை. ஏன் தெரியுமா? இன்றைய கள அரசியல்னா என்ன தெரியுமா? பண அரசியல் தான் இன்றைய கள அரசியல். அப்ப அது அண்ணனுக்கு புரியாத புதிர் தான். என்னைக்குமே பணம், பணத்தை வைத்து விளையாடுகின்றது, பணத்தை வைத்து அரசியல் பேசுவது, பணத்தை முன்னிறுத்தி பணத்தை வைத்து ஜெயித்திடலாம்னு நினைக்கிறது, பணத்தை விசிறி அடிச்சு வாக்குகளை அறுவடை பண்ணிடலாம்னு நினைக்கிறது அண்ணனுக்கு இன்னைக்கும் புரியாத புதிர் தான். அதனால கண்டிப்பா இந்த பண அரசியல் எனும் கள அரசியல் அண்ணனுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன ஒரு சில வார்த்தைகள்ல ஆஹ் கட்டமைப்பு, அதாவது பூத் கமிட்டி நியமனம், அதே மாதிரி அரசியல் கட்டமைப்பு, கள வேட் இது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற அந்த யுத்திகள், இதுல எல்லாம் வந்து நாத்தாக்காவுக்கு புரிதல் இல்லைன்ட்டு போட்டிருக்காங்க. நாதாக்காங்கிறது அண்ணன் சீமான் தான். அப்ப அவங்க குறிப்பால உணர்த்தி இருக்கிறது அண்ணன் சீமான் தான். ஒருவேளை அவர்கள் ஒரு ஆறு மாதத்திற்கும் மேலாக கட்சியை விட்டு விலகி இருக்கிறனால அண்ணனுடைய செயல்பாடுகள் துரித வேக நடவடிக்கைகள் தெரியாம போயிருக்கலாம். தெரியலைன்னா நான் இந்த காணொளி மூலமா மக்களுக்கு சொல்ல விரும்புறேன், அண்ணன் பம்பரமா சுழன்று, நீங்க பம்பரம் தான் சுழன்று பார்த்திருப்பீங்க, அண்ணன் சுழன்று எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தி, நானும் கவனிச்சிட்டு இருக்கேன் காணொளி வாயிலாக. ஒவ்வொரு நாளும் நம்ம இது தொலைக்காட்சி பெட்டியையோ இல்லைன்னா இந்த யூடியூப் சேனலையோ திறந்தோம்னா அண்ணன் எங்க இருக்காங்கிறது அதுல தெரியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு சென்னையில இருப்பாரு, நாளைக்கு திருச்சியில இருக்காரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருக்காரு, திடீர்னு பார்த்தா மதுரைக்கு போறாரு, திடீர்னு பார்த்தா ஆஹ் சேலம் போறாரு, திடீர்னு இங்க இருக்காங்கன்னு, திடீர்னு திருப்பி சென்னையில இருக்காங்க. இப்படி காலில் சக்கரம் கட்டிட்டு கிள கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி காலில் சக்கரம் கட்டி கொண்டு அலைகின்றார். எதுக்கு? இன்ப சுற்றுலாவா அவர் போறாரு? இல்ல. இந்த இவங்க இவ்வளவு சொன்னாங்க இல்லையா, இந்த பூத் கமிட்டி நியமிக்கிறது, அடுத்தது வந்து கட்டமைப்பை சரி பண்றது, பலப்படுத்துறது, வேட்பாளர்கள் தேர்வு, இது எல்லாம் தான் அண்ணன் பண்ணிட்டு இருக்கா. அதுலயும் முக்கியமா பூத் கமிட்டி நியமனம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் அதை நியமிக்கிற வேலையில முடிக்க முடிக்க போறாங்க. அதே மாதிரிதான் இந்த என்ன சொல்றது கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு, அந்த வசதிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணன் கொடுக்கின்ற அந்த திட்டங்களை செயல்படுத்தும் போது பல மாவட்டங்களுக்கு அது குழப்பமாவும் அதை வந்து திருப்பி திருப்பி சரி பண்ண வச்சு, எப்படி தெரியுமா, ஒரு ஹெட் மாஸ்டர் இல்லைன்னா ஒரு வாத்தியார், ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் வந்து எப்படி வந்து ஒரு அசைன்மெண்ட்டை வந்து சரியா வர்ற வரைக்கும் திருப்பி திருப்பி எழுத வைப்பாரு. அது மாதிரி வாத்தியார் ஹோம்ஒர்க் கொடுக்குற மாதிரி அந்த கட்டமைப்பை எப்படியாவது பலப்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்து உயிரை கொடுத்து பேப்பர்ல வர வரன்னு வரைஞ்சி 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 ஆஹ் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சின்ன பிள்ளைங்களுக்கு, கிளி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லி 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 அந்த பூத் கமிட்டி நியமனமும் அந்த ஆஹ் அடிப்படை கட்டமைப்பு நியமனங்களை பார்த்து எத்தனையோ பொறுப்பாளர்களை நியமிச்சு கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பாசறை நியமனம் தமிழ்நாடு மாநில பொறுப்பாளர்களே அந்த அளவுக்கு போடுற அளவுக்கு, அதாவது ஆணும் பெண்ணும் சமங்கிறதுக்காக எல்லா பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்களே ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு போடுற மாதிரி கொண்டு வந்து அப்படியே ஆண், நீங்க பாத்தீங்கன்னா அந்த அட்டவணை நிறைய வந்து சமூக வலை வலை வலைதளத்துல வெளியாச்சு, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி அந்த வலைதளத்துலயும் இருக்கு. போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆணும் பெண்ணும் கிட்டத்தட்ட சரிசமமா எல்லா பதவிகள்லயும் இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு பெருத்த ஒரு என்ன சொல்றது புரட்சியை உண்டாக்கியிருக்காங்க இந்த இதுல அரசியல் களத்துல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது தெரிய வரலன்னா அவங்க அவங்க இப்போ நாம் தமிழர்ல இல்லாதனால ஒருவேளை அவர்களுக்கு அது தெரியாம போயிருக்கலாம். நான் பொதுமக்களுக்கு இதன் மூலமா அண்ணா அதை எவ்வளவு தூரம் வலுப்படுத்திட்டு இருக்காருங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதனால
இல்லை, இப்ப நீங்க வந்து புரட்சி செஞ்சிருக்காருன்றீங்க.
ஆஹ்
ஆனா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டத்தை வைத்து எழுச்சி என்கிறார்கள் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, இது வந்து பரவலா கமல்ஹாசனுக்கு சொன்ன டயலாக்குகள், விஜய்க்கு சொன்ன டயலாக்குகள்லாம் அவங்க உள்வாங்கி இருக்கலாம்.
இதனால வந்து வெற்றி பெற போக போக முடியாது, வெற்றி பெற முடியாது.
ஆமா, இப்படிதான் கமல்ஹாசனுக்கும் எல்லாரும் சொன்னாங்க இல்லையா? பரவாயில்ல என்ன பேசப்படுது, விஜய் கமல்னுங்கும் போது ஆஹ் கமலுக்கும் தான் இந்த கூட்டம் கூடிச்சு, விஜய்க்கும் தான் இந்த கூட்டம் கூடிச்சுன்ன உடனே இவங்க அவங்க பங்குக்கு ஒருவேளை சீமானுக்கும் தான் இந்த கூட்டம் கூடுதுன்னு சொல்ல வராங்களான்னு தெரியல. உண்மையிலே இந்த கூட்டம் ஓட்டா மாறுங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கை, இந்த கூட்டத்தை தாண்டி ஓட்டு மாற போகுதுங்கிற பெருத்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, எங்களுக்கு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஜெயிக்க முடியாம போச்சுன்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணு இவங்க சொல்ற அந்த கள அரசியல், அதாவது பண அரசியல்ங்கிற கள அரசியல் தான் காரணமா இருக்குமே ஒழிய அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியோ அது கொண்ட கொள்கைகளோ இல்ல அது கொண்டு சுமந்து செல்கின்ற அந்த மக்கள் நலன்கிற ஒரு பெரிய கனவை சுமந்து செல்லுது பாருங்க, அது எதையுமே என்ன செய்யாது, இந்த அது எதுவுமே காரணமா அமையாது. அதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு வலு கொடுக்கறதே இவைகள் தான். அப்போ இந்த இந்த வலுவான ஒரு சக்தியையே ஒரு மற்ற கட்சிகள் முறியடிக்க போகுது இல்ல முறியடிக்கும்னா அது கள அரசியல் என்னும் பண அரசியல் தானே தவிர, அதை நான் திருப்பி திருப்பி சொல்றதுக்கு காரணம் அது அவ்வளவு ரோல் பிளே பண்ணுது அப்படிம்பாங்க இல்லையா? ஏன் நீங்க நாளைக்கு தேர்தல்னா திமுக முந்தா நாள் தான் வந்து பிரச்சாரத்துக்கே போகுதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? ஈரோடு தேர்தல்ல நீங்க எங்கேயாவது அதிமுக திமுக பிரமுகர்களை பார்த்து, அதிமுக களத்திலே இல்ல, திமுக பிரமுகர்களையோ அமைச்சர்களையோ பாத்தீங்களா? எல்லாரும் அந்த இடத்துலதான் இருந்தாங்க, ஈரோட்ல தான் இருந்தாங்க. ஆனா யாரோட தலையாவது எந்த வீட்லயாவது எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கம்மான்னு போனாங்களா? அப்ப என்ன கள அரசியல்? பண அரசியல்ங்கிற கள அரசியல் அவங்க கையில இருக்குது, அதை வச்சுதான். அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அப்ப நீங்களும் பணம் கொடுக்க வேண்டியது. இப்போ நாம் தமிழர் கட்சியோட பின்புலம் என்ன, அதோட இது என்னது, பலம் பலவீனம் என்ன, அதாவது பணம் தான் நம்முடைய பலவீனம் அப்படிங்கிறது உண்மை. இது தெரியாத நிறைய பேர் என்கிட்டயே கேட்பாங்க, அப்போ மத்த கட்சி கொடுக்குதுன்னா நீங்களும் கொடுங்களேன் அப்படின்னு. ஆனா கண்டிப்பா அண்ணன் அண்ணனோட பேச்சுல காணொலிகள் மூலம் அவங்க பேசுறதுலயோ இல்ல போற போக்குல பேசுறதுலயோ பேட்டியில பேசுறதையோ வச்சு பொதுக்கூட்டங்கள்ல பேசுறதை வச்சு பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிறேன், கூரையை அந்த பிச் கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு அவர்கிட்ட தங்க குவியல் கொடுத்தா கூட அவர் அதை மக்கள் நலனுக்காகவோ இல்ல கட்சி பொதுக்கூட்டங்களுக்கோ மக்களை சென்று சேரதுக்கு உண்டான காரியங்களுக்கு தான் செலவழிப்பாரே ஒழிய கண்டிப்பா வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டார். நீங்க உலகத்துல இருந்தே நீங்க வந்து கலெக்ட் பண்ணி அவருக்கு எண்ண முடியாத அளவுக்கு கொண்டு போய் கொட்டி கொடுத்தாலும் கண்டிப்பாக அவர் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டார். அவர் அதுல உறுதியா இருக்காரு. இன்னும் பாத்தீங்கன்னா எங்க மாவட்ட செயலாளர் எங்க தொகுதிக்குள்ள நாங்க பொதுக்கூட்டம் கூடும்போது என்ன சொல்லுவோம்னா, அண்ணனுக்கு வந்து பொதுவா அந்த பூத்து, அதாவது ஓட்டு போடுற அன்னைக்கும் சரி எண்ணுற அன்னைக்கும் சரி, நாம் தமிழர்ல மக்கள் பொதுவா போய் நிறைய பேர் நிக்க மாட்டோம். அது ஒரு பெரிய பலகீனமாகவே பார்க்கப்படுது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, மற்றவங்க எல்லாம் பணம் கொடுத்து ஆள்களை வாங்கி வர வச்சிருப்பாங்க. நமக்கு அந்த பணம் கொடுக்கறதுக்கு இருந்தாலும் சில தொகுதிகள்ல கொடுக்குற மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. ஆனா அண்ணன் அதை விரும்பவே மாட்டாரு. நம்ம ஆட்களே, நம்ம கட்சி ஆட்களே, கொள்கை பிடிப்பு உள்ளவங்களே பணம் கொடுத்தாதான் நான் வந்து உட்காருவேன்னு சொன்னா அந்த உட்காருதலும் தேவையில்லை, அவங்க சேவையும் நமக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் தேவையில்லடா. அந்த அதான் ஒரு என்ன சொல்றது, நிரந்தரம் இல்லாத ஒண்ணுக்காக நாம வந்து நம்ம கொள்கையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கட்சிக்காரன் எப்படிடா நம்ம கிட்ட காசு வந்து கேட்டது காசு கொடுத்தாதான் உட்காருவேன்னு சொல்லுவான், அப்படி ஒண்ணு தேவையே இல்லை. அவனா வந்து உட்கார்றானா, உணர்வு பூர்வமா நிக்கிறானா, செய்யறானா, செய்யட்டும் அப்படிம்பாங்க. இது வந்து எங்க தொகுதிக்குள்ளேயே பேசுற விஷயங்கள். அப்போ வந்து அந்த அளவுக்கு அண்ணன் ஒரு நாள் பூத்து கமிட்டிக்கு என்ன ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா கூட ஒருத்தர் வந்து உட்காருவாங்க. அன்றைய தின கூலியா கூட அதை ஒரு நியாயமான கூலியா கூட நம்ம கொடுக்கலாம். ஆனா நாம் தமிழர்னா அது உணர்வு ரீதியா கூடணுமே ஒழிய பண ரீதியா, பண உணர்வுடன், பண ஆசையுடன் கூடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணன் உறுதியா இருக்காரு. அதனாலதான் திருப்பியும் சொல்றேன், நீங்க கொண்டு அவரு காலுக்கடியில கோடிக்கணக்குல போட்டா கூட அவர் அதை பொதுக்கூட்டத்துக்கோ இல்ல ஆர்ப்பாட்டத்துக்கோ இல்லைன்னா வந்து இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கோ இல்ல மக்கள் நலனுக்காக ஏதாவது அதுல பண்ண முடியுமான்னு மட்டும் யோசிப்பாரே ஒழிய, நீங்கள் பிச்சை கொடுக்கின்ற மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கவே மாட்டாரு. அதனால உண்மையிலே அண்ணனுக்கு கள அரசியல், நிதர்சனமான கள அரசியல் புரியலைன்னு சொல்றதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அவங்க வாய்மொழியில. ஆஹ் இருந்தாலும் ஆஹ் இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பேச வேண்டியதில்லை. எனக்கு என்ன பாதிச்ச விஷயங்கள் இந்த நாலு தான். ஏன்னா அண்ணன் எதை செய்யறாரோ அதை செய்யலைன்னு சொல்லும் போது மட்டும்தான் நம்ம பேச முடியும். அதுக்கு மேல அவங்கவுங்க விருப்பம், ஒரு கட்சியில இருக்கிறதும் இல்லாம போகிறதும், ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால எதுவுமே நம்ம கைகள்லயும் இல்லை. அவங்களுக்கு விருப்பம் இருந்தா இருக்கலாம், விருப்பம் இல்லைன்னா போகலாம். அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லலாம். அவங்களுக்கு எதை பேசுறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு. அதனால அவங்க பேசிட்டு போறாங்க. ஏன்னா இது அவர்களை சார்ந்த விஷயம். அவங்க என்ன முடிவு எடுப்பாங்களோ அது அவங்களை சார்ந்ததாவே இருக்கட்டும். இதுல நம்ம வந்து ஒண்ணு கொளுத்தி போடுவோமா, நம்ம ஒண்ணு போட்டு பார்ப்போமாங்கிறதுக்கு இடமே இல்லை. அவங்களுக்கு முழு உரிமை, எங்கேயும் பயணிக்கலாம், எப்படியும் பயணிக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு சொந்த மூளை இருக்கு. அவங்களும் திறனுள்ளவர்கள் தான், திறமையானவர்கள் தான். அவங்க அதை முடிவு பண்ணிக்கிட்டோம். நாம எதுவும் அவங்களுக்கு நூல் பிடிச்சு கொடுக்கவோ இப்படி போடுங்க போங்கன்னு ரோடு போட போட்டு கொடுக்கவோ நாம ஆளும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை சுத்தமா.
இல்லை, நாம் தமிழர் கட்சியிலன்றப்ப மகளிருக்கு முன்னுரிமை இருக்கு அப்படின்றப்ப அவங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, ஏன்னா பெண்கள் பொது வெளியில வர்றது கடினம் அப்படிங்கிற பேச்சு தான் அண்ணன் பேசுவார்.
ம் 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 ஆமா ஆமா.
சரி, அவங்க இஷ்டம், அவ்வளவுதான். ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற இவ்வளவு நாள் பயன்படுத்தினாங்க, இன்னும் பயன்படுத்தி இருந்தா நல்லா இருந்திருக்கும். அதாவது வெண்ணெய் திரண்டு வர நேரம் தாலியை உடைச்ச மாதிரி ஆயிடுச்சோன்னுலாம் நான் நிறைய நேரம் நினைச்சது உண்டு. ஆஹ் இருக்கலாம், அவங்கவுங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வலிகள் இல்லைன்னா அவங்க எண்ணங்களோட நாம வந்து எதையுமே கோத்து பார்க்க முடியாது. அதனால அவங்க விருப்பம்.
இல்லை, ஒண்ணு மட்டும் புரியுது, ஆனா வெற்றியை நோக்கி தான் அவங்க எதிர்போறாங்கன்னு நினைக்கிறேன் நினைக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் ஆமா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏதோ ஒரு வெற்றி வரணும் அவங்களுக்கு அப்படின்றது.
ஆனா தோல்விதான் வெற்றியின் படிக்கட்டு, அது என்ன செய்ய முடியும்? அண்ணன் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, நீ சோர்ந்து போயிருவே சீமான், நான் உன்னோட கூட இருக்கவங்க சோர்ந்து போயிருவாங்களேன்னு சொல்லும் போது ஆஹ் நான் கடைசி வரைக்கும் இப்படி கத்தியே சாகலைன்னா கூட நின்னுட்டு போறேன். ஏன்னா வரலாற்றுல மக்களுக்காக நின்னா ஒருத்தன், மக்களுக்காக ஒரு கட்சி நின்னுனாவது நான் பேர் வாங்கிட்டு போறேன். இந்த மாதிரி ஒட்டு திண்ணைகளுக்காக ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு பெட்டியை வாங்கிட்டு உட்காந்துட்டு நானும் என்னை சேர்ந்தவங்களும் நல்லா இருந்துடலாம் அப்படின்னு மக்கள்ல டீல விடறதுக்கு நான் இவ்வளவு தொண்டை தண்ணிய வத்தி ஆயிரத்தெட்டு கஷ்டப்பட்டு இந்த தொண்டைக்காக அவர் பாடுற பாடெல்லாம் நம்ம அறிஞ்சதுதான். இவ்வளவு கஷ்டப்பட்டு கொள்கைக்கு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கொள்கையே நம்ம பறி கொடுத்துக்கிட்டு நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி லக்கு எல்லாருக்குமே. நீங்க எத்த ஆரம்பிச்சாலும் ஒரு சாமானியன் எது ஒரு சின்ன ஒரு விவசாயமோ இல்லை ஏதோ ஒரு சின்ன ஒரு செடியை நடுறீங்க, உங்களோட லக்கு என்னவா இருக்கும்? ஒரு செடி நட்டாலும் அந்த ஒரு செடி உங்களுக்கு பயன் தரணும்னு தான் நீங்க நினைப்பீங்க. என்னைக்கு அது கனி தருதோ அன்னைக்கு தான் அது உங்க வெற்றி ஆகுது. அப்போ ஒரு செடியிலேயே நீங்க வெற்றியை எதிர்பார்த்து தான் சும்மா போற போக்கலாம் நிக்கட்டும் அப்படின்னு யாரும் வளர்க்கறது கிடையாது. வெற்றியை எதிர்பார்க்கும் போது அதே மாதிரிதான் கட்சியிலேயே வெற்றியை எதிர்பார்க்கிறோம். ஆனா நட்ட செடி சில நேரங்கள்ல கனி தரலனாலும் நான் செடியை நட்டேன், நான் வந்து இயற்கைக்கு ஒரு க உதவி பண்ணியிருக்கேன், நான் ஒரு மரம் வளர்த்துருக்கேன், அது பலன் கொடுக்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கான எல்லாமே முயற்சியும் பண்றோம். அது பலன், அதுக்காக நம்ம வந்து இந்த செடி கனி தரலங்கிறதுக்காக செடியை வளர்க்காமலும் போயிட முடியாது. அதனால வெற்றி தான் லக்கு. அது வாழ்க்கை கிட்ட கிட்டல மக்கள் வந்து இப்படியே முட்டாள்தனமாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பேய் பிசாசுகள் தான் பிடிக்குது அப்படின்னா இறுதி வரைக்கும் மக்களுக்காக நின்ன ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு பேரோடையாவது நாம இருந்துடலாம் அப்படிங்கிறதுதான். இதுல எனக்கும் உடன்பாடு தான். தனி தனிப்பட்ட விஷயத்துலயுமே அண்ணனுடைய எண்ணங்கள் எல்லாமே நமக்கு ஆமா ஆமா சரிதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். நேத்து கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் சில இடங்கள்ல பேசும்போது ஆஹ் கூட்டணிக்கு மட்டும் கூப்பிடாதீங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அப்ப அதெல்லாம் கேட்கும்போது கரெக்டா நான் சரிதானா, இதை தான் நாங்க எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு உள்ளுக்குள்ளேயே பேசிக்கும். அதனால நம்ம எண்ணங்களின் எண்ணங்களை வெளிப்படுத்துறது தான் அண்ணன். இல்ல ஒரு ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நல்ல மக்களின் குமுறலுக்கு ஒரு அஹ் புரட்சியாளனா வந்து நிற்கிறது அவருதான். நம்ம கோபதாபங்களுக்கு அவர் ஒரு வடிகாலாவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது கூட ஒரு நல்ல விஷயம் தானே. நம்ம உளவியல் சிந்தனைகளுக்கு ஒருத்தர் வந்து தீனி போடுறாரு, நாம உளவியலா கொஞ்சம் சோர்ந்து போய் இருக்கோம், ஒரு கோபத்தோட இருக்கோம், என்ன பண்ணணும்னு தெரியாம கையை பிசைஞ்சிட்டு நிற்கும் போது இரு நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றதுக்கு இருக்கான்னா அதுவே ஒரு பெரிய விஷயம்தான்.
அண்ணன் இருக்கிறாரு. நன்றி சகோதரர்.